ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஒன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதற்கு முன் பார்த்த எட்டாவது பாசுரத்தில் பொய்கையாழ்வாருடைய அனுகிரகம் பெற்றவர் ராமானுஜர் என்பதை திருவரங்கத்தமுதனார் நமக்கு உணர்த்தினார். இப்போ ஒன்பதாம் பாசுரத்துல அவருக்கு அடுத்த பூதத்தாழ்வார், பூதத்தாழ்வாருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றவர் ராமானுஜர் என்பதை நமக்கு காட்டுகிறார். ஒன்பதாம் பாசுரம் பூதத்தாழ்வார் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பது கருத்து. வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானம் என்னும் நிறை விளக்கு ஏற்றிய பூத திருவடி தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடி தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும் இராமானுசன் புகழ்வோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. இப்ப பாட்டின் முதல் ரெண்டு அடிகள் பூதத்தாழ்வாருடைய பெருமை. பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்னா, போன பாட்டில் சொன்ன வரலாற்றின் தொடர்ச்சி. திருக்கோவலூர்ல மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம், அதன் இடைக்கழி என்னும் ரேழி, மூவர் நிற்கலாம், இருவர் அமரலாம், ஒருவர் சயனிக்கலாம். அந்த அறைக்குள்ளே பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் எழுந்தருளியிருந்தார்கள். கதவு உள்பக்கம் தாழிடப்பட்டிருக்கு. ராத்திரி பன்னெண்டு மணி, வெளியே மழை பொழிகிறது. ஆனா இந்த மூணு பேருக்கு நடுவுல நாலாவதா ஒரு நபர் வந்து இவர்களை நெருக்கி உரசுவது போல இவாளுக்கு ஒரு ஃபீலிங். நடுவுல யார் வந்திருக்கான்னு தெரியணும். அதனால முதல் ஆழ்வார் பொய்கையாழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அந்த விளக்கு எதுக்கு ஏத்தினாரா, முதல்ல நாம பகவானை காண வேண்டும் என்றால் உள்ள பாக்குறதுங்கிறது அப்புறம், முதல்ல வெளி விஷயங்களை நோக்கியே நம்ம பார்வை போறது. வெளி விஷயங்களை குறித்த ஒரு அறியாமை, புற இருள்னு ஒண்ணு இருக்கு. இந்த வெளி விஷயங்கள்லாம் நிரந்தரமானவை கிடையாது, இவையெல்லாம் நிலையற்றவை, நமக்கு சேராதவை, தாழ்ந்தவை. அந்த ஒரு புரிதலும் வரணும். அப்போ வெளியறிவும் ஏற்பட வேண்டும். வெளியே உள்ள அறியாமை நீங்கி வெளியறிவு என்பதும் ஏற்பட வேண்டும். அதற்காகத்தான் பொய்கையாழ்வார் என்ன பண்ணார், வெளி விளக்கு ஒண்ணு ஏற்றினார். வெளியே உள்ள பொருள்களை கொண்டு வையம் தகழியா வார் கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்றுன்னு வெளிப்பொருள்கள் பூமியையே அகலாக்குவது, கடல் நீரை நெய்யாக்குவது, வேதங்களையும் பாசுரங்களையும் திரியாக்குவது, அதிலே சூரியன் ஒரு ஜோதியை ஏற்றுவது, இதெல்லாம் ஏற்றியதாலே ஓஹோ இந்த வெளிப்பொருள்களை பார்த்து மயங்கக்கூடாது, அது ஒன்னொன்னுக்குள்ளேயும் பெருமாள் இருக்காருன்னு புரிஞ்சு போச்சு.
இதை புரிஞ்சுண்டா அதே பகவான் நம் இதயத்தில் நமக்குள்ளும் இருக்கான்னு தெரியும். ஆனா உள்ளத்துல இருக்க பெருமாளை சேவிக்கணும்னா உள் இருள்னு ஒண்ணு மறுபடியும் வந்துடுறது. வெளியிருள் தானே போச்சு. உள்ளுக்குள்ள பார்த்தா நாம் செய்த பாபங்கள், அந்த பாபத்தால் விளைந்த அறியாமை உள்ளிருக்கும் பகவானை காண ஒட்டாமல் தடுத்துட்டே இருக்கு. இப்ப இதுக்கு ஒரு விளக்கேத்தணுமே, இந்த உள்ளிருக்கும் அறியாமைங்கிற இருளை போக்கி உள்ளே அந்த ஞானத்தை கொடுத்தாதான் பெருமாளை சேவிக்க முடியும். அந்த உள் விளக்கை ஏத்தினவர் யாருன்னா பூதத்தாழ்வார். அதுதான் இந்த பாசுரம் பாருங்கள். இறைவனை காணும் இதயத்து இருள் கெட, இறைவனை சர்வேஸ்வரனாகிய பகவானை காணும், காணக்கூடிய கருவின்னு அர்த்தம். இந்த இடத்துல காணும்னா காணக்கூடிய கருவியான இதயத்து, இதயம் மனசு இருக்கே, மனசுங்கிற கருவியை கொண்டுதான் பகவானை காண முடியும். இந்த வெளிக்கண் ஊனக்கண் இருக்கே, வெறும் ஊனக்கண்ணால பகவானை காண முடியாது. இல்லையே, அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காமிச்சான், அவருக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தாரேனா அவளுக்கெல்லாம் பகவான் ஞான கண்ணை கொடுத்து தரிசனம் கொடுப்பான். நல்லா நோட் பண்ணுங்க, பகவான் தரிசனம் கொடுக்க மாட்டான்னு சொல்லல, இந்த கண்ணுக்கு அந்த சக்தி கிடையாது. அப்போ ஒருத்தனுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு பகவான் நினைக்கிறான்னா அவனுக்கு ஞான கண் என்பதை கொடுப்பான். அந்த ஞான கண்ணுக்கு அடிப்படையாக இருப்பது எதுனா மனசான். அதனாலதான் சாந்தோக்கிய உபனிஷத் சவா ஏத்தேன திவ்யேன சக்ஷுஷா மனசா ஏதான் காமான் பஷ்யன் ரமதே என்று சொன்னது. அதை ராமானுஜர் விளக்கும் போதும் ஸ்ரீபாஷ்யத்துல மனசப்தாபிகிதேன திவ்யேன சுவாபாவிகேன ஞானேன என்று குறிப்பிடுகிறார். அப்போ மனம் என்பதுதான் கருவியாக, இதயம் என்பது மனசுங்கிறதா கருவியாக இருந்து பகவானை காண வைக்கிறது. அப்போ இறைவனை காணும், இறைவனை காட்டி கொடுக்கக்கூடிய கருவியாக இருக்கக்கூடிய இதயத்து, இந்த மனசு இதயம் இருக்கே, அந்த இதயத்திலே உள்ள இருள் கெட, இருளாகி அறியாமை என்பது கெட, அது நீங்க வேண்டும், மொத்தமாக அழிய வேண்டும். அப்பதான் உள்ளத்துல இருக்க பெருமாளை சேவிக்க முடியும். உள்ளத்தே உறையும் மாலைன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடினார். அடியேன் உள்ளான் என்று நம்மாழ்வார் பாடினார். கீதையிலே கண்ணபிரான் சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னி விட்டகா, உன்னுடைய இதயத்திலே நான் குடிகொண்டிருக்கிறேன்னா. சாந்தோக்கிய உபனிஷத் எதிதமஸ்மின் பிரம்மபுரே தகரம் புண்டரீக்கம் வேஷ்ம தகரோஸ்மின் அந்தராகாசா தஸ்மின் யதந்தஸ்தத் அன்வேஷ்டவ்யம் தத்வாவ விஜிக்ஞாசித்தவ்யம்னு உள்ளத்தே உறையும் மால் என்று சாந்தோக்கிய உபனிஷத்தும் குறிப்பிட்டது. அப்ப இதயத்துல பெருமாள் இருக்கார், ஆனா அவரை சேவிக்கணும்னா இதயத்து இருள், இதயத்தில் உள்ள இருள் எல்லாம் கெட மொத்தமாக நீங்க வேண்டும். அது நீங்கணும்னா ஞானம் என்ற ஒளி அந்த தீபத்தை ஏற்றினாதான் அறியாமைங்கிற உள்ளிருள் நீங்கும். அந்த ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூத திருவடித்தாள்கள், அதுக்கு விளக்கேத்தினவர் யாருன்னா அவர்தான் பூதத்தாழ்வார். அதனாலதான் ரெண்டு விளக்கு. நிறைய பேர் மனசுல அந்த கேள்வி இருக்கும், பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்தினாலே பெருமாள் காட்சி தர வேண்டித்தானே, ஏன் ரெண்டாவதா பூதத்தாழ்வார் விளக்கேத்தினார்? ஏன்னா ரெண்டு பேரும் ரோலை பிரிச்சு விட்டாலாம். இந்த வெளி விஷயம் குறித்து அறியாமை இருக்கு, அதுக்கு வெளி விளக்க நான் ஏத்துறேன்ட்டார் பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் என்ன சொன்னார்? உள் விஷயம் குறித்தும் அறியாமை இருக்கு, உள்ள இருக்கிற பெருமாளை புரிஞ்சுக்காம இருக்கும், அதுக்கு உள் அறியாமை இருள் நீங்க உள் விளக்க நான் ஏத்துறேன்னு பிரிச்சு வச்சுட்டு வெளி விளக்கை பொய்கை ஆழ்வாரும் உள் விளக்கை பூதத்தாழ்வாரும் ஏத்திருக்கா. அப்ப பூதத்தாழ்வார் ஏத்திய விளக்கு எதுன்னா ஞானம் என்னும் ஞானமே வடிவான ஞானம்னு சொல்லக்கூடிய நிறை விளக்கு. நிறைனா பூர்ணமான அர்த்தம். நிறை விளக்குனா பரிபூர்ணமான தீபத்தை ஏற்றிய ஏற்றி வைத்தவர் பூதத்தாழ்வார். ஏன்னா அந்த ஞானம் என்பதுதான் இந்த அறியாமையை போக்கும். அதனால பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரடற்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று அன்பே தகழியா. இது எல்லாமே பாருங்க உள் விஷயம், வெளிப்பொருளே கிடையாது. அன்பே தகழியா, மனசுக்குள்ள இருக்க அன்பு பக்தி இருக்கே, பக்தியை ஒரு அகல் விளக்காக ஆக்கினார். ஆர்வமே நெய்யாக, பெருமாளை சேவிக்கணுங்கிற ஆசை ஆர்வம் இருக்கே அதை நெய்யாக விட்டார். இன்புருகு சிந்தை இடுதிரியா, சிந்தனையே திரியாக ஆக்கினார். நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன், ஞானத்தையே தீபமாக ஆக்கினார். ஏன்னா அந்த ஞான தீபம் என்ன பண்ணுமா? பகவத்கீதையில் கண்ணபிரான் சொல்கிறான், ஞானேன தூ தத் அஜ்ஞானம் ஏஷாம் நாசிதம் ஆத்மனஹா. ஞானம்ங்கிற தீபம் கொழுந்து விட்டு எரிந்தால் அறியாமைங்கிற இருள் அப்போதே எரிந்து போய்விடும், அழிந்து போய்விடும். அதனால ஞானம் என்னும் நிறை விளக்கு, இது பரிபூர்ணமான தீபமா. ஏன்னா வெளியிருள் போனா மட்டும் பகவான் தெரிய மாட்டான், உள்ளிருளும் போனால் தான் அது முழுமை பெறும், நிறைவு பெறும். அதனால இது நிறை விளக்கு. பொய்கையாழ்வார் ஏற்றிய அந்த விளக்கை நிறைவு செய்த விளக்கு, பரிபூர்ண விளக்கு, உள் விளக்கு. அதை ஏற்றி வைத்தவர் யாருன்னா பூத திருவடி. திருவடினா இந்த இடத்துல பாதம்னு அர்த்தம் இல்ல, திருவடினா எங்க தலைவர்னு அர்த்தம். திரு அடி, அடி என்று தலைவரையும் சொல்வதுண்டு. அதனாலதான் சில பேரை அடிகளார் என்பார்கள். ஏன் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் காந்தி அடிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அடிகள் என்ற வார்த்தை, அடி என்ற வார்த்தை தலைவரையும் குறிக்கும். அப்ப பூத திருவடினா பூதத்தாழ்வாராகிய எங்க தலைவர்னு அர்த்தம். அது ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, எதுக்கு இவருக்கு பூதத்தாழ்வார்னு பேர் வச்சுட்டாங்க? பொய்கை ஆழ்வார் பொய்கையில் தோன்றினார், பொய்கை ஆழ்வார் சரி, இவர் ஏன் பூதத்தாழ்வாரானா? சம்ஸ்கிருதத்துல பூதம் அப்படின்னா இருப்பவர் வாழ்பவர்னு அர்த்தம். அதாவது பூ சத்தாயாம்னு தாத்து. பூதத்தாழ்வார்னா என்ன அர்த்தம்னா அவரோட பக்தியை பார்க்கும்போது உண்மையில் அவர்தான் பூமியில் இருப்பவராக கருதப்படுவார். இப்ப நாமெல்லாம் நாமெல்லாம் இருந்து இல்லாத கேசுதான். பூதத்தாழ்வார்னா உலகிலே நிலையான வாழ்ச்சி பெற்றவர். இவரை போன்ற பக்தர்கள் தான் உண்மையில் இருப்பவராக கருதப்படுவார்கள். அப்போ இருப்பவர், வாழ்பவர், வாழ்ச்சி பெற்றவர், அப்படி பக்தியினாலே வாழ்ந்தவர்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பூத திருவடி இருக்காரே, பூதத்தாழ்வாராகிய தலைவர், திருவடினா தலைவர், அவருடைய தாள்கள், இங்க தாள்னா திருவடி. ஏன் அதை வேறுபடுத்தி சொன்னேன்னா, இப்ப திருவடி தாள்கள்னு படிக்கும்போது தாளுனாலும் பாதம் தான், திருவடினாலும் பாதம் தானேன்னு சந்தேகம் வந்துடும். அதனால பூத திருவடினா பூதத்தாழ்வாராகிய தலைவர், அவருடைய தாள்கள், அந்த ரெண்டு திருவடிகள் இருக்கே அதை வணங்கியவர் ராமானுஜர். அப்படியே மூணாவது அடியிலேருந்து ராமானுஜர் வந்துருவார். அப்ப பாட்டின் முதல் ரெண்டு அடி இறைவனை காண வேண்டும் என்றால் இதயத்தில் உள்ள அறியாமை இருள் நீங்கணும். அதை நீங்கணும்னா ஞானம்ங்கிற ஒளி வேணும். அந்த ஞானம்ங்கிற பரிபூர்ண தீபத்தை ஏற்றி வைத்தவர் பூதத்தாழ்வாருங்கிற எங்க தலைவர். அவர் திருவடிகளை பூத திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன். ராமானுஜர் என்ன பண்ணிட்டாரா, பூதத்தாழ்வாருடைய திருவடிகளை நெஞ்சத்து தன்னுடைய திருவுள்ளத்திலே உறைய வைத்து, வைத்துனாலே இருத்தின்னு தான் அர்த்தம், உறைய வைத்துனா நிலைத்திருக்க வைத்து. அதாவது ஒவ்வொரு ஆழ்வார்ட்டையும் ராமானுஜருக்கு எவ்வளவு ஈடுபாடுன்னு பாருங்க. பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ற திரித்தன்றெரித்தை திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன். திருவுள்ளத்தில் வைக்கும் பரமன் இல்லை, இருத்தும் பரமன்னா நிலையாக பிரதிஷ்டைய பண்ணிட்டார்னு அர்த்தம். இங்கேயும் பாருங்க, உறைய வைத்துன்னார். வைத்துனாலே வச்சுட்டாருன்னு தான் அர்த்தம். உறைய என்றால் அங்கிருந்து நிலையாக நகராதபடி நீங்காதபடி நிலையாக வைத்தார்னு அர்த்தம். அப்போ பூதத்தாழ்வாருடைய திருவடிகளையே அங்க பொய்கை ஆழ்வாரோட விளக்க திருவுள்ளத்துல வச்சாராம். இங்க பூதத்தாழ்வாருடைய இந்த ரெண்டு திருவடிகளையே கொண்டு வந்து நெஞ்சத்து உறைய வைத்து, நெஞ்சிலே நிலையாக வைத்து ஆளும். இந்த இடத்துல ஆளும்னா அனுபவிக்கும்னு அர்த்தம். ராமானுஜர் எப்போதும் பூதத்தாழ்வார் திருவடிகளே சரணம், பூதத்தாழ்வார் திருவடிகளே சரணம்னு பூதத்தாழ்வார் திருவடிகளை அனுபவித்துக் கொண்டே இருப்பாராம். அதனால நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும், ஆளும்னா அனுபவிக்கும், உறைய வைத்துன்னா நிலையாக வைத்து, தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்து ஆளும். பூதத்தாழ்வார் திருவடிகளை நிலையாக உள்ளத்திலே வைத்து அதையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர் யாருன்னா இராமானுசன், எங்கள் ராமானுஜர். அதனாலதான் பூதத்தாழ்வார் பாசுரங்களின் தாக்கத்தை நீங்கள் பல இடங்கள்ல பார்க்கலாம் ராமானுஜருடைய நூல்களிலே. உதாரணமா பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியில் வேதத்தான் வேங்கடத்தான்னு குறிப்பிட்டார். வேதங்களால் போற்றப்பட்டவன் திருவேங்கடமுடையான்னார். அது அப்படியே ஸ்ரீபாஷ்ய மங்கள ஸ்லோகத்துல ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே, வேதம் என்னும் மலைக்கு மேலே ஒரு தீபமாக ஸ்ரீனிவாசன் வேங்கடத்தான் இருக்கிறான். வேதத்தான் வேங்கடத்தான், ஸ்ருதிசிரசி விதீப்தே வேதத்தான், பிரம்மணி ஸ்ரீனிவாசே வேங்கடத்தான், வேதத்தான் வேங்கடத்தான், ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே. அதுபோல பூதத்தாழ்வார் அன்பே தகழியான்னு அவர் ஞானத்தை தான் விளக்கா ஏத்தினாலும் அந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்னா அன்பு என்னும் பக்தியை அடிப்படையாக கொண்ட ஞானம், பக்தி வடிவிலான அகல் விளக்கத்தானே ஏத்தினார். அதனாலதான் ஸ்ரீபாஷ்யத்தை தொடங்கும் போது ராமானுஜரும் பவத்து மம பரஸ்மின்னு சேமுஷி பக்தி ரூபான்னார். சேமுஷின்னா ஞானம்னு அர்த்தம். எனக்கு ஞானத்தை பகவான் கொடுக்கட்டும், அது எப்படிப்பட்ட ஞானம்னா சேமுஷி பக்தி ரூபா, பக்தி வடிவிலான ஞானத்தை கொடுக்கட்டும். ஏன்னா பக்தி அகலா வச்சுதான் ஞான தீபத்தை ஏத்தினார் பூதத்தாழ்வார். அதுபோல ஞானம்ங்கிறது வெறும் வரட்டு ஞானமா இருக்கக்கூடாது, பக்தி வடிவிலான ஞானமாக பூதத்தாழ்வார் ஏற்றிய விளக்கை போல எனக்கு கொடுன்னு திருவேங்கடமுடையானிடம் பிரார்த்தித்தார் ராமானுஜர். அது எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், பொய்கையாழ்வாருடைய விளக்க மட்டும் திருவுள்ளத்துல வச்சார், பூதத்தாழ்வார் திருவடிகளையே கொண்டு வந்து வச்சுட்டாரே, அப்படியே ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்னா பூதத்தாழ்வாருக்கும் ராமானுஜருக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. பூதத்தாழ்வார் என்ன பண்ணார், திருவேங்கடமலையை பாடும்போது பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன் நின்று இருகண் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரைன்னு ஒரு பாசுரம் பாடினார். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, திருவேங்கட மலை இருக்கே, அதுல ஒரு பெரிய ஆண் யானை வந்து ரெண்டு கண் கொண்ட ஒரு மூங்கிலை எடுத்து தேன்ல குழைச்சு பெண் யானைக்கெல்லாம் ஊட்டி விடுறதுன்னு பாட்டு பாடினார். திருவேங்கடமுடையான் பூதத்தாழ்வாரை கூப்பிட்டு கேட்டாரா, இது என்ன சுவாமி இப்படி எல்லாம் பாட்டு பாடிட்டு இருக்கீர், திருமலையை பத்தி பாடுறதுன்னா என்ன, நான் இங்க தலைவன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கேன், என்ன விட்டுட்டு மலையப்பனை விட்டுட்டு இங்க ஒரு யானை இருக்கு, ரெண்டு கண் மூங்கில் எடுத்தது, தேன்ல குழைச்சது, பெண் யானைகளுக்கு ஊட்டி விட்டுது. பாட்டே அவ்வளவுதான், பெருமாளை பத்தி ஒண்ணும் கிடையாது. பெருகு மத வேழம் மா பிடிக்கு முன் நின்று இரு கண் இள மூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரை. பாட்டே அவ்வளவுதான். இது என்ன சுவாமி பாட்டுன்னு கேட்டார் திருவேங்கடமுடையான். பூதத்தாழ்வார் பதில் சொன்னாராம், போக போக தெரியும் இந்த பாட்டின் அர்த்தம் புரியும் தர். அப்படியா? திருவேங்கடமுடையானே காத்திருக்கார். பெருமாளுக்கே பல நூறு வருஷம் கழிச்சுதான் அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுதான். என்ன அர்த்தம்னா, பல நூறு ஆண்டுகள் கழித்து அதே திருவேங்கடமலைக்கு ராமானுஜர் எழுந்தருளினார். நம்ம சம்பிரதாயத்துல ராமானுஜ முனி வேழம் என்பார்கள். ராமானுஜரையே யானையோடு ஒப்பிடுவார்கள். ஆண் யானை போன்றவர் ராமானுஜர். ஆழ்வார் பாசுரங்கள்லாம் சேவிச்சுட்டார்னா மதம் கொண்ட ஆண் யானை போல் ஆயிடுவாரா ராமானுஜர். இந்த ஆண் யானை ஆகிய ராமானுஜர் திருமலைக்கு வந்தார். ரெண்டு கண் மூங்கில் எடுத்தாராம். அது எதுன்னா துவயம் என்ற ரெண்டு வரிகள் கொண்ட மந்திரம். அந்த துவயம் தான் ரெண்டு கண் மூங்கில். அதை ராமானுஜருங்கிற ஆண் யானை எடுத்து எட்டெழுத்து மந்திரம் என்ற தேன்ல குழைச்சாராம். அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரம். அந்த தேன்ல குழைச்சு பெண் யானை போன்ற சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணாராம். அப்போ பின்னாடி பூதத்தாழ்வாருடைய ஞானத்தை பாருங்க, பின்னாடி திருமலைக்கு ராமானுஜருங்கிற ஆண் யானை வந்து துவயம்ங்கிற ரெண்டு கண் மூங்கிலை எடுத்து அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரம் திருமந்திரம்ங்கிற தேன்ல குழைச்சு சிஷ்யர்களாகிய பெண் யானைகளுக்கு வழங்கப் போகிறார்ங்கிறத பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன்னின்று இழுகண் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம்னு முன்பே பாடிட்டு போயிட்டாரே. பெருமாள் கூப்பிட்டு ராமானுஜர்கிட்ட சொன்னாராம், உங்க பெருமையை பூதத்தாழ்வார் எப்படி பாடியிருக்கார் பாருங்கோன்னு. ராமானுஜர் உடனே உருகிட்டாராம், நீச்சனே நிறை ஒன்றுமில்லேன், ஆழ்வார் திருவாக்கில அடியனையா பாடினார். அதனால அப்படியே கை கூப்பி அந்த பூதத்தாழ்வார் இருக்காரே, அந்த பூத திருவடி தாள்கள், அந்த பூதத்தாழ்வார் அல்லவோ நமக்கு தலைவர் என்று அவருடைய தாள்கள் திருவடிகளை நெஞ்சத்து உறைய வைத்து நெஞ்சிலே நிலையாக இருத்தி ஆளும் அதையே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராமானுஜன் ராமானுஜரானவர். இப்போ இந்த பாட்டுல திருவரங்கத்தமுதனார் என்ன பண்ணிட்டார், அடியேன் ராமானுஜரை மட்டுமா வணங்குகிறேன், ராமானுஜருடைய அடியார்களை எல்லாம் வணங்குகிறேன். அந்த உரைய வைத்தாளும் ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர், ராமானுஜருடைய புகழை ஓதக்கூடிய பாடக்கூடிய நல்லோர் பலரும் இருக்கிறார்களே. இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர், ராமானுஜர் புகழை எவ்வளவு காலமா எவ்வளவோ பேர் பாடின்னு இருக்கா. ராமானுஜர் காலத்துக்கு முன்பு நம்மாழ்வார் பொலிக பொலிக பொலிகன்னு திருவாய்மொழியில ராமானுஜர் புகழை முன்பே பாடினார். அதுக்கப்புறம் நாதமுனிகள் குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்துப்போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளையும் என்று ராமானுஜரின் பெருமையை, ராமானுஜர் ஒரு வீராணம் ஏரி போன்றவர், வீராணத்தில் நீர் தேங்கினால் ஊருக்கே பயன்படுவது போல ராமானுஜரால் உலகமே வாழப்போகிறது என்று நாதமுனிகள் கொண்டாடினார். ஆள வந்தார் ஆம் முதல்வன் இவன் என்று தன் கண்களால் ராமானுஜரை வாழ்த்தி கட்டாட்சித்தார். அதுக்கப்புறம் ராமானுஜருக்கு சமகாலமாக வாழ்ந்தவர்களான கூரத்தாழ்வான் என்ன, முதலியாண்டான் என்ன, நடாதூர் ஆழ்வான் என்ன, வடுக நம்பி என்ன, இவர்கள் போற்றுகிறார்கள். இன்னும் எதிர்காலத்தில் வரக்கூடிய சுவாமி வேதாந்த தேசிகன் என்ன, பிள்ளைலோகாச்சாரியர் என்ன, மணவாள மாமுனிகள் என்ன, அத்தனை பேரும் கொண்டாடுறா. அப்ப இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர், ஓதும்னா ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய ராமானுஜருக்கு முன்பும் சரி சமகாலத்திலும் சரி பின்பும் சரி ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர், ராமானுஜருடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த நல்லோர்களாகிய மிகச்சிறந்த நன்மை பக்தி என்ற நன்மை மிக்க அந்த நல்லோர்கள் இருக்கிறார்களே, அவர்கள்தான் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. அப்படிப்பட்ட ராமானுஜ தாசர்கள் தான் மறைங்கிற வேதத்தை காத்து வேதத்தையே காப்பாத்தி கொடுக்கிறார். ஏன்னா நம்மாழ்வார் ராமானுஜர் புகழை பாடியவர், அவர்தான் தன் பாசுரங்களாலே வேதத்தின் அர்த்தத்தை எளிமைப்படுத்தி கொடுத்தார். நாதமுனிகளும் ஆள வந்தாரும் வேதத்துக்கு சில பேர் மாயாவாதம் பேசி தப்பர்த்தம் சொன்ன போது அதை கண்டித்து கொடுத்தவர்கள் நாதமுனிகளும் ஆள வந்தாரும். ராமானுஜர் காலத்திலே கூரத்தாழ்வான் என்ன, அனந்தாழ்வான் என்ன, நடாதூர் ஆழ்வான் என்ன, முதலியாண்டான் என்ன, இவ அத்தனை பேரும் ராமானுஜ சம்பிரதாயத்தின் நறுமணம் எங்கும் பரவும்படி செய்தார்கள். அதுபோல பிற்பாடு வந்த ஆச்சாரியர்களும் கூட வேதத்தின் அர்த்தத்தை காத்து ராமானுஜர் காட்டிய வழியில வேதத்துக்கு அர்த்தம் சொன்னா. அதனால ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து, ராமானுஜருடைய புகழை பாடுவோர் தான் வேதத்தையே காத்து கொடுத்து இந்த மண்ணகத்தே இந்த பூமியிலே மன்ன வைப்பவரே. மன்னன்னா நிலைத்திருக்க, மன்ன வைப்பவரேனா அந்த வேதத்தை நிலைத்திருக்க வைப்பவர்கள். ராமானுஜருடைய தாசர்கள் பண்ண கைங்கரியத்தாலதான் மறையினை காத்து வேதத்தை காப்பாத்தியதோடு இல்லாமல் அந்த வேதத்தை இந்த மண்ணகத்தே இந்த பூமியிலே மன்ன வைப்பவரே, மன்னி வேதம் நிலைத்திருக்கும்படி அவர்கள் தான் செய்தார்கள். அதனாலதான் வேதத்தை விளக்க alwar pasurangal ஆழ்வார் பாடினார். ராமானுஜருடைய அடியார்கள் அந்த பாசுரங்களுக்கு வியாக்கியானம் பண்ணா பிள்ளான், நஞ்சீயர், பெரியவாச்சான் பிள்ளை, தெள்ளார் வடக்கு திருவீதி பிள்ளை, மணவாள யோகி, திருவாய்மொழியை காத்த குணவாளர் என்று நெஞ்சை கூறு என்று மணவாள மாமுனிகள் கொண்டாடுகிறார். இப்படி ராமானுஜ தாசர்கள் பாசுரங்களுக்கு வியாக்கியானம் பண்ணா, வேதத்தின் அர்த்தத்தை சரியாக காட்டினா, அதனால இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே, இந்த மண்ணுலகில் வேதம் நிலைத்திருக்கும்படி அந்த ராமானுஜ தாசர்களே செய்தார்கள் என்று இந்த பாசுரத்தில் கொண்டாடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அப்ப ஆஸ் யூஷுவல் பாட்டை ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கோங்க. பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்? இறைவனை காண வேண்டும் என்றால் இதயத்தில் உள்ள உள்ளிருள் நீங்கணும், அதுக்கு உள் விளக்கு ஞானம்ங்கிற விளக்கை ஏத்தினார். அந்த பூதத்தாழ்வார் இருக்காரே, அவருடைய திருவடிகளை எப்போதும் நெஞ்சத்தில் நிலையாக வைத்து அனுபவித்துக் கொண்டிருந்தவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருடைய புகழை பாடக்கூடிய அடியார்கள் இருக்கிறார்களே, அவர்கள்தான் வேதத்தையே காத்து வேதம் பூமியில் நிலைத்திருக்கும்படி செய்தார்கள். இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன் புகழ்வோதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: To remove the internal darkness, to visualize the Lord in the heart, Bhoothathalvar lit the lamp of wisdom. Ramanuja held his feet in his heart permanently and enjoyed them. Those who sing the fame of Ramanuja have saved the Vedas and made them stand firm on this earth என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பேயாழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பதை காட்டப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூத திருவடித்தாள்கள். இறைவனை காணும் இதயத்து இருள் கெட ஞானம் என்னும் நிறைவிளக்கேற்றிய பூத திருவடித்தாள்கள் நெஞ்சத்துறைய வைத்து ஆளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. நெஞ்சத்துறைய வைத்து ஆளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே.